ஹை ஃப்ரெண்ட்ஸ், டுடே எபிசோடில் மீனா வந்து போலீஸ் ஸ்டேஷனுக்கு வராங்க. அவங்க பைக்கை பார்த்து ஃபீல் பண்ணுறாங்க. என் பைக்கை கொடுத்துருங்க அப்படின்னு சொல்லி கெஞ்சி கேட்குறாங்க. அப்படிலாம் விட முடியாதுமா, டிராஃபிக் எஸ்ஐ வருவாரா, அவர்கிட்ட பேசிக்கோ அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. அதே போலீஸ் ஸ்டேஷனுக்குள்ளே தான் மனோஜ், ரோகிணி, ஜீவாலாம் இருக்காங்க. ஜீவா வந்து சொல்கிறாங்க, சார் நானும் மனோஜும் தான் சார் கனடா போகிற மாதிரி இருந்தோம். எனக்கு வீசா கிடச்சிருச்சு, அவனுக்கு வீசா கிடைக்கல. கொஞ்ச நாளில் வீசாவோட நான் வரேன் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னேன். பார்த்தா இங்கேயே கல்யாணம் பண்ணியிருக்கான் சார் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. மனோஜ் வந்து பொய் சொல்கிறா சார் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாரு. முத்து வந்து மீனாவுக்கு கால் பண்ணுறாங்க. மீனா வந்து நடந்த விஷயத்த வந்து சொல்கிறாங்க. முத்து வந்து அந்த போலீஸ் ஸ்டேஷனுக்கு வராரு. அவருக்கு தெரிஞ்ச கான்ஸ்டபிள் இருக்காங்க, அவங்க கிட்ட வந்து பேசுறாரு. டிராஃபிக் எஸ்ஐ வருவாருப்பா, அவர்கிட்ட நீ ஃபைன் கட்டிட்டு பைக் எடுத்துட்டு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. ஜீவாவோட லாயர் வராங்க. போலீஸ் வந்து ஜீவாவை வார்ன் பண்றாங்க. நல்லாவே தெரியுது நீ காசு எடுத்துட்டு போயிருக்கேன்னு சொல்லிட்டு, நீ ஏன் அவங்க கிட்ட காசு கொடுத்தனா சுலபமா முடிஞ்சிரும், நான் கோர்ட்டு கேஸுன்னு போட்டேன்னா உன்னால ஃபாரினுக்கும் போக முடியாது, இப்போ உன் மேலே தான் தப்புன்னு தெரிஞ்சிச்சுன்னா உனக்கு ஜெயில் தண்டனையும் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. ஜீவா வந்து பயப்படுறாங்க. Thank you.